கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் இந்த புதிய நாளின் ஆசீர்வாதங்களை கொடுத்து தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இயேசு பிரதித்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போனார்கள். ஒருவேளை இந்த வேத பகுதி நம்மிலே அநேகர் பல முறை வாசித்து வாசித்து புரிந்த ஒரு பகுதி என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. ஆனால் இந்த வேத பகுதியை வாசிக்கும் பொழுது எனக்குள்ளாய் என் ஆண்டவர் எழுப்பின சில கேள்விகளை உங்களுக்கு மத்தியில நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கள்ளர்கள் யார்? கள்ளன் யார்? கள்ளன் என்கிற சிந்தனை வரும் பொழுது மூன்று விதமான திருடர்களை அல்லது கள்ளர்களை நாம் பார்க்கிறோம். திருடர் என்று பயன்படுத்துகிறேன் வார்த்தை. திருடர்களை நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் காண்கிற ஒரு திருடன், இந்த மூன்று வகையான திருடர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், தங்கள் தேவைக்காக திருடுகிற மக்கள் ஒரு ரகம். தங்களுடைய தேவைக்காக ஒரு ரொட்டி துண்டையோ அல்லது ஒரு உணவையோ அல்லது ஒரு ஆஸ்தியையோ திருடுகிற மக்கள். இங்கே இந்த வழிபோக்கனிடத்துல எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டவன் தன்னுடைய தேவைக்காக அவனிடத்தில் இருக்கிறவற்றை எடுத்து சென்று விட்டான். இரண்டாவது வகை திருடர்கள் உணவு இருந்தும் திருடுபவர்கள், ஊழல் பேர்வழிகள், மனசாட்சி இல்லாதவர்கள் அல்லது மனசாட்சியை விற்றவர்கள். அவர்கள் வாழ்கிறார்கள், ஆனால் மனசாட்சி இல்லை. யார் அவர்கள் என்று சொன்னால், இங்கே நாம் பார்க்கிற முப்பத்தி ஓராவது வசனத்தில், அப்பொழுது தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியாய் வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். ஆசாரியன் ஏன் விலகி போனான்? செத்தவனை தொட்டாக்க ஏழு நாள் அளவும் தீட்டு. இது பழைய ஏற்பாட்டில் வருகிறது. இந்த ஆசாரியன் ஆசாரிய பணியை செய்கிறான். இவன் தொட்டு விட்டால் ஏழு நாள் தீட்டு. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள், முப்பதாவது வசனத்துல, அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போனார்கள். இவன் இவன் மரிக்கவில்லை. மரிக்காத இவனை, குற்றுயிராய் விட்டு போடப்பட இவனை இந்த ஆசாரியன் சித்தவனாக்குகிறான், சவமாக்குகிறான், பிணமாக்குகிறான். இவன் அவனை காப்பாற்றி இருக்கலாம். செத்தவனை தொட்டால் தான் தீட்டு, உயிரோடு இருக்கிறவனை தொட்டால் தீட்டு அல்ல. அந்த ஆசாரியன் நினைத்திருந்தால் இவனை பாதுகாப்பாக ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து அவனை பரிபாலனம் செய்து நிறைவுகளை செய்திருக்கலாம். ஆனால் இந்த ஊழல் பேர்வழி, மாய்மாலக்காரன், வேஷக்காரன், மனசாட்சி இல்லாதவன், சாகாமல் இருக்கிறவனை சாகடிக்கிற கொலைகாரன்.
மூன்றாவதாக மற்றொரு காரியத்தை பார்க்கிறோம். இறைவனிடத்திலேயே திருடுகிற மக்கள், இறைவனிடத்திலேயே திருடுகிற மக்கள். பாருங்கள், அந்தப்படியே ஒரு லேவியனும் அந்த இடத்திற்கு வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான். இந்த லேவியனுக்கு தெரியும், எருசலேமிலிருந்து எரிகோ செல்லுகிற முப்பது மைல் தூரம் உள்ள இந்த பாதை அதிக திருட்டு நடைபெறுகிற இடம். ஏதாவது ஒன்றுக்காகவும் அவர்கள் எதையும் செய்து விடுவார்கள் என்கிற நிலை அங்கு காணப்படுகிறது. அந்த இந்த மனிதன் ஏமாற்றுக்காக படுத்து கிடக்கிறானோ, ஆனால் அவனுக்கு உதவி செய்ய போனால் அவன் என்னை ஏமாற்றி ஏதாவது எடுத்துக்கொள்வானோ என்று சொல்லுகிற பயத்தில் அவன் அந்த இடத்தை விட்டு ஓடுகிறவனாக ஒரு சுயநலக்காரனாய் காணப்படுகிறான். சுயநலக்காரனாய் காணப்படுகிறான். ஒரு ஆத்துமாவை மீட்கிற இந்த நிலை காணப்படாதபடிக்கு அவனுடைய பேராசை, அவனுடைய சுயநலம் அந்த இடத்தை விட்டு அவன் வேறு இடத்திற்கு செல்லும்படியாய் கொண்டு செல்லுகிறது. அன்புக்குரிய தேவச்சனமே, கள்ளன் அல்லது திருடன் தன் தேவைக்காக மனிதத்தை கொன்று அவனிடத்தில் உள்ளவற்றை எடுத்து கொண்டான். ஆசாரியன் ஒரு கொலைகாரன், சாகாமல் இருக்கிறவனை செத்தவனாய் கருதி அவன் அதை விட்டு கடந்து போகிறான். மூன்றாவதாக நாம் சந்திக்கிற லேவியன் ஒரு சுயநலக்காரன். இந்த வழியில் எதுவும் நடக்கும் என்று பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளுவது என்று தெரியாதபடிக்கு அவன் அந்த இடத்தை விட்டு அகன்று போகிறான். அன்புக்குரிய தேவச்சனமே, நீங்களும் நானும் இந்த இடத்துல யாராய் இருக்கிறோம்? யாராய் இருக்கிறோம்? மூன்று விதமான நிலைகளிலே வருகிறது. இந்த மூன்றுக்கும் அப்பாற்பட்ட நிலை நமக்கு உண்டா, அல்லது மூன்றில் ஒன்றாக நாம் காணப்படுகிறோமா? எங்காவது ஒரு இடத்துல சீரமைக்க வேண்டியதை சீரமைக்க முற்படுவோம். இறைவனுடைய அருளாலே இறைவன் நடத்துகிற காரியங்களை செவி கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, கள்ளர் கையில் அகப்பட்டவன் குற்றுயிராய் கிடக்கும் பொழுது நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் சிந்திக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்பொழுது நாங்கள் யாராக இருக்க முற்படுகிறோம்? மற்றவனிடத்தில் உள்ளதை எடுக்க ஆயத்தப்படுகிறோமா? அல்லது சாகாமல் இருக்கிறவனை சாகடிக்கிறவனாய் காணப்படுகிறோமா? அல்லது சுயநலம் பேராசையினால ஒதுங்கி போகிறோமா? இந்த குணாதிசயங்கள் இடத்துல இல்லாதபடிக்கு இவற்றை எங்களை விட்டு எடுத்து போட்டு நல்ல சிந்தனைகளை தாரும், ஆசீர்வதியும். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்துள்ளட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.